S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட ஒரு செம்பூத்து சட்டை நிறம் கொண்ட வளமான ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட உடலமைப்பு பாருங்கள், நல்ல நீட்டு போக்கான மாடு, நல்ல உயரம், நல்ல பாடி வெயிட்டில் நல்ல அகல பெருமாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அப்படி என்ன கறவை சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை தரக்கூடிய மாடு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது, நல்ல பெருமடியாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். மாட்டுக்கு பைலூஸ் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு மடி எடுக்கும் அப்படின்றத நீங்கள் கணிச்சிக்கலாங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லாயிருக்கு. நாலுமே வந்து டபுள் நிற காம்பு கொண்ட மாடுங்க. அதாவது ரோஸ் அண்ட் பிளாக் நிறம் கொண்ட மாடு. இது மாதிரியான காம்புகள் வந்து நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்குவாங்க. இது கூட சேர்ந்து அந்த குழம்பும் இதே மாதிரி கலர் டபுள் கலராக இருந்தாலும் விரும்பி கேட்பாங்க. இது ரொம்ப ராசியான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு முகலட்சணமான, நல்ல வளமான, நல்ல நீட்டு போக்கான, நல்ல அகலமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இருபது முதல் இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவைத்திறன் சாலிடாக கறக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நல்ல குறுங்கால் மாடில் நல்ல பாடி வெயிட்டோட இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சுழி தவறு கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ எதுக்காக இருந்தாலும் உகந்ததாக இருங்க. ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ நல்ல கலர் பேட்சான மாடாக, அதிக கறவை திறன் கொண்ட மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் அருளோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரிச்சே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.